இன்னைக்கு உலகம் முழுக்க எல்லாருக்கும் இருக்கிறது போட்டி. அதாவது உண்மை சொல்லணும்னா கம்பேரிசன். ஸ்கூல் படிக்கும்போது அவனுக்கு அதிகமாக மார்க் இருக்குது, எனக்கு கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ஜாபுக்கு போகும்போது அவனுக்கு நல்ல சேலரி இருக்குது, எனக்கு குறைவாக தான் இருக்குது. அப்படி எல்லா விஷயத்துலையும் கம்பேர் பண்ணிகிட்டே தான் இருக்கோம் எல்லோரும். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த compare பண்ணுறது நம்ம வாழ்க்கையை முன்னோக்குதா இல்லை ஸ்ட்ரெஸ் ஆக்குதா? உண்மை சொன்னால் நமக்கு காம்படிட்டர்னு யாருமே இல்லை. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், Social media-வில் நம்ம ஸ்க்ரோல் பண்ணும்போது தான் அதிகமாக compare பண்ணுறோம். யாரோ ஒருத்தங்க யூரோப்புக்கு ட்ரிப்பு போயிருப்பாங்க, யாரோ ஒருத்தங்க புதிய கார் வாங்கியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம லைஃப் போரிங்காக போகிற மாதிரி தோணும். ஆனால் ஒரு உண்மை என்ன தெரியுமா? நம்ம ஒவ்வொருவருக்கும் டைமிங் வேறு வேறு தான். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ரெண்டு விதை இருக்குது. அதில் ஒன்று மேங்கோ ட்ரீ ஆகும், இன்னொன்று நீம் ட்ரீ ஆகும். ரெண்டுக்கும் வளர்கிறதுக்கு வேறு வேறு டைம் தேவை. அதே மாதிரி லைஃப்லேயும் க்ரோத்துக்குன்னு தனி டைம் இருக்குது. மற்றவங்களோட டைம் லைனை காப்பி பண்ண முடியாது. நீங்கள் உங்களே compare பண்ணுங்கள், அப்போ தான் growth visible ஆகும். நேற்று 10 நிமிஷம் படிச்சிங்கன்னா இன்றைக்கி 15 நிமிஷம் படிங்க. நேற்று ஒரு புதிய ஹேபிட்டை ஸ்டார்ட் பண்ணலைன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஹேபிட்டை ஆட் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா முதல்ல 5 புஷ்அப் தான் எடுப்பீங்க. ஆனால் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் 10, 20, 30ன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அந்த மூமெண்ட்டில் தான் நீங்கள் உண்மையாக ரியலைஸ் பண்ணுவீங்க, உங்கள் போட்டி யாருடனும் இல்லை, உங்களோட மட்டும்தான். மற்றவங்க கூட போட்டி போடுறது ஷார்ட் டேர்ம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்றா கொடுக்கும். அதே உங்ககிட்ட போட்டி போட்டு பாருங்கள், லாங் டேர்ம் சக்ஸஸ் கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் எப்பவும் இன்னொரு ஸ்டூடெண்ட்டை விட அதிகமாக மார்க் வாங்கணும்னு தான் படிப்பான். ஆனால் அது ஒரு நாள் நடக்காமல் போச்சுன்னா அவன் ரொம்ப ஃபீல் ஆகிடுவான். உண்மை சொல்லணும்னா அவன் நேற்று படித்ததை விட இன்னைக்கு 5 லைன் கூடுதலாக படிக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தா கூட அவனுக்கு ப்ரோக்ரஸ் கண்டினியூவாக வரும். அதுதான் உண்மையான வெற்றி. அதனால் ஒவ்வொரு நாளும் உங்களை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை டெவலப் பண்ணுங்கள். யாரையும் வின் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்களை மட்டும் வின் பண்ணால் போதும். அதுதான் நம்ம லைஃப்பை மீனிங்ஃபுல்லாக மாற்றும். எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்கள், இனி யாரு கூடயும் உங்களை compare பண்ண மாட்டீங்கன்னு. அது Social media-வில் பார்த்தாலும் சரிதான், ஸ்கூலில் பார்த்தாலும் சரிதான், ஜாப் போகிற இடத்துல பார்த்தாலும் சரிதான். அந்த compare பண்ணுற பழக்கத்தை அப்படியே விட்டுருங்க. ஜஸ்ட் நான் சொல்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நேற்றே உங்களை விட இன்னும் பெட்டர் ஆக்குங்க. அதுதான் உங்கள் சக்ஸஸ். போட்டி யாரு கூட இல்லை, போட்டி உங்கள் கூட மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மோட்டிவேஷன் வீடியோ ரெகுலராக பார்க்கணுமா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு புதிய மோட்டிவேஷன் தாட்டோட மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. பை.